அனைவருக்கும் ஸ்ரீ Saibalanursery சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நெல்லிக்காயில வந்து NA7 மற்றும் கான்சென்ட்ரேட்டை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Let's go.
விவசாயிகளே, இதுதான் வந்து நீங்க பார்க்கக்கூடிய வந்து NA7 நெல்லிக்காயில வந்து NA7 variety. பாருங்க, காய் எவ்வளவு வந்து அந்த ஒரு கிரீனிட்டி மாறாம அந்த கரும்புள்ளிகள் இல்லாம நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நம்ம வந்து நடவு முறையும் சரி, இதை பராமரிக்க முறையும் சரி, நீங்க வந்து கவனமா இதை வந்து செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு மரக்கன்றுகள் அது வந்து விளங்கும். குறிப்பா பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து நம்ம நர்சரி கார்டன்ல இருந்து இந்த கண்ணை வந்து நீங்க வாங்கி பயிர் பண்ணி நீங்க வந்து நல்ல மகசூலை பெறலாம். குறிப்பா இந்த கண்ணை வந்து நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் இதோட நடவு முறைகள், அதாவது வந்து ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணு வந்து பாத்தீங்கன்னா வந்து 18 அடி, 18க்கு 18 அடி இடைவெளியில இந்த கண்ணுகளை நீங்க நட்டு வருடத்துக்கு ஒரு முறை எரு வைக்கலாம், வருடத்துக்கு ஒரு முறை உரம் வைக்கலாம். போதும். ஒரு பட்ஜெட்ல ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய இந்த மரக்கன்றுகளை நீங்க நட்டு வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் நீங்க நீர்ப்பாசனம் பண்ணா போதும். இந்த மரக்கன்றுகள் வந்து நல்லா செழிப்பா வளரும், வறட்சியை தாங்கக்கூடியது. அதாவது நம்ம ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்கும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து வறட்சியான ஏரியா தான் நம்ம ஏரியா எல்லாமே. மரக்கன்றுகள் வறட்சியை தாங்கி ஒரு நல்ல மகசூல் தரக்கூடிய இந்த கன்றுகளை நீங்க நட்டு பயன்பெற வேண்டும். குறிப்பா இந்த மரக்கன்றுகளுடைய நடவு முறைகள் மற்றும் பராமரிப்பு முறைகள் எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும். வரக்கூடியது நல்ல காய்ப்பு திறன் நல்லா இருக்கும். நீங்க வந்து இந்த மாதிரி காயோட கலரு மற்றும் இந்த கரும்புள்ளிகள் இல்லாமல் நீங்க வந்து பராமரிக்கணும் அப்படின்னா இயற்கை முறையாவே நீங்க வந்து பண்ணலாம். அதாவது வந்து பஞ்சகாவியத்தை ஸ்ப்ரே பண்றது, மீன் அமிலத்துல வந்து வேர்க்கடியில வந்து நம்ம கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீரும் அதிகப்படி நம்ம கொடுக்க தேவையில்லை. வருடத்துக்கு அப்புறம் தான் அதுக்கு வந்து நமக்கு வந்து பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். 3 வருஷம் ஆயிரும், கம்ப்ளீட்டா 3 வருஷம் ஆயிரும். 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது வந்து பூக்கக்கூடிய தன்மைக்கு வரும். பூத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காய் கேட்க ஆரம்பிக்கும். பிப்ரவரி மாதங்கள்ல காய்க்கக்கூடிய அந்த பூக்கள் அந்த காய்கள் எல்லாமே வந்து பாதிக்கு பாதி தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த டைம்ல வந்து நமக்கு வந்து நிறைய காய் பிடிக்காது. ஆனா வந்து ஜூலை மாதங்கள்ல பூக்கக்கூடிய காய்கள் அனைத்துமே வந்து நமக்கு வந்து இங்க பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும், இதெல்லாமே மரம் ஃபுல்லாவே காயா இருக்கு. இந்த மாதிரி வந்து ஜூலை மாதத்துக்கு அப்புறம் காய்க்கக்கூடிய அந்த நெல்லிக்கன்றுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காய்ப்பு திறன் அதிகமா இருக்கும். நமக்கு மகசூலும் நிறைய கிடைக்கும். அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் இந்த மரத்தை வந்து நம்ம வந்து கவாத்து பண்ணியே ஆகணும். நம்ம வந்து அரிவாளை வச்சு கட் பண்றதோ இல்ல மற்ற வெப்பன்ஸ் வச்சு கட் பண்றதை விட, அதாவது இதுக்குன்னு தனியா கட்டர் இருக்கு. அந்த கட்டர் மூலியமா நீங்க வந்து கவாத்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா மரத்துக்கு எந்த ஒரு காயமும் இல்லாம ஒரு பாக்குறதுக்கு ஒரு அழகா இருக்கும். அதோட பிரான்ச்சஸ் பிரியறதும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால வந்து எதையுமே வந்து ஒரு முறையா பண்ணணும். அது வந்து பாத்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே கவாத்து பண்ணக்கூடிய அந்த மரம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா மரம் பாருங்க எவ்வளவு உயரம் போயிருக்குன்னு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து காய்ப்பு திறனும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். மற்ற மரங்களை காட்டிலும் இது கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். ரெண்டாவது வந்து உயரம் அதிகமா இருக்கும். நமக்கு வந்து பறிக்க சிரமமாகவும் இருக்கும். கொஞ்சம் ஹைட் இல்லாம மீடியமான ஹைட்லேயே வந்து நம்ம வந்து இதை வந்து பராமரிப்பு பண்ணி அதிக மகசூல் பெறலாம் அப்படிங்கிறதுல. மகசூல் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து மார்க்கெட்டுக்கு நம்ம வந்து விற்பனைக்கு கொண்டு போறோம். அதை வாங்கக்கூடியவர்கள், அதாவது வந்து வாங்கக்கூடிய பயனாளர்கள், அவங்களுக்கு எந்த விதத்துல இந்த நெல்லிக்காய் உதவுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த நெல்லிக்காயை தினந்தோறும் ஒவ்வொரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வர்றதுனால முடி நன்கு வளரும், உடல் பருமனை குறைக்கும். மருத்துவ ரீதியாகவும் சரி, விவசாய ரீதியாகவும் சரி, இந்த நெல்லிக்காய் நமக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. என்று அதிக அளவான நமக்கு வந்து பயன்களை தரக்கூடிய விசேஷங்கள் நிறைய இருக்கு. குறிப்பா வந்து பார்க்க போனா ரத்த சோகையை கட்டுப்படுத்துது. அதுக்கும் நம்ம எப்பவும் ஆக்டிவா, அதாவது வந்து சோர்வு இல்லாமல் ஒரு எப்பவுமே ஒரு ஆக்டிவா இருக்கக்கூடிய தன்மையை இந்த நெல்லிக்காய் நமக்கு வந்து கொடுக்குது. காய்க்கக்கூடிய இந்த நெல்லிக்கன்றுகளை நீங்க நடவு பண்ணி விவசாயத்துல ஒரு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு விவசாயியா நீங்க திகழலாம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.